ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் போதகணாதி சேவிதம் கவித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். சூரிய சோம அங்காரக புத குரு சுக்ர சனிபியஷ்ச ராகவே கேதவே நமோ நமஹா. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இந்த வருடத்திலே நாம் பார்க்கக்கூடிய முதல் பயிற்சி என்று சொல்லக்கூடிய சனி மகா பயிற்சி. இந்த எல்லா கிரக பயிற்சிகளும் உண்டு. இதில் சனி மகா பயிற்சி அப்படின்னு சொல்லும்போது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா தாக்கங்கள் உண்டு, நிறையா ப்ளஸ் மைனஸ் நிறையா உண்டு. sani peyarchi அப்படின்னு சொன்னால் ஒவ்வொருத்தரும் நம்ம ஒரு ஒரு ராசியில் பிறந்திருப்போம். இருபத்தி ஏழு நட்சத்திரம், பன்னிரெண்டு ராசிகள். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு நட்சத்திரம் ராசியில் நம்ம பிறந்திருப்போம். நம்ம சுய ஜாதகப்படி நம்மளுடைய சனி பகவான் நம்ம சுய ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்காரோ அதற்கு தகுந்தாற் போல நல்ல பலன்களை நமக்கு கொடுப்பார். சனி நமக்கு இருக்கக்கூடிய ஸ்தானம் உச்சம், ஆட்சி, நீச்சம், பகை, நட்பு அப்படின்னு சமம், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. அதற்கு தகுந்தாற்போல் நமக்கு நிறையா பலன்கள் உண்டு. அப்போ இந்த sani peyarchi அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த வருஷத்தில் திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் இருபத்தி ஒன்பதாம் தேதி மூன்றாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு ஒன்பத்து ஒன்பது நாற்பத்தி நாலு மணிக்கு ச சனி மகா பயிற்சி என்று சொல்லக்கூடிய புரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியிலிருந்து புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் மீனராசிக்கு பிரவேசிக்கிறார். ஸோ அப்போ மீனராசிக்கு பிரவேசிக்கும் பொழுது மீனராசிக்கு ஜென்ம சனியானது வருகிறது. அப்போ பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் இந்த மூணு ராசிக்குமே ஜென்ம சனியாக வருகிறார். ராசிக்கு ஜென்ம சனியாக வருகிறார். அப்போ இந்த மூணு நட்சத்திரக்காரர்கள் எப்படி இருக்க வேண்டும், பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும், இவங்க என்னென்னலாம் செய்யணும் செய்யக்கூடாது. முக்கியமாக பன்னிரெண்டு ராசிகளுக்குமே இந்தந்த கோவிலுக்கு போனால் நல்லது அப்படின்னு சொல்லி கிர அந்த கிரகங்களை ஆராய்ந்து அந்தந்த ஒரு தனித்தனியாக ஒரு ஒரு கோவில் சொல்லியிருக்கேன். அந்தந்த ஸ்தலத்துக்கு போனோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப விசேஷமானது. பெயர் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சனி பகவான். அவர் வந்து பார்த்திங்கன்னா நவகிரகத்தில் எட்டாவது கிரகம். அவருக்கு எட்டு, பதினேழு, இருபத்தி ஆறு என்று சொல்லக்கூடியது. இடம் வந்து பார்த்திங்கன்னா சனி லோகத்திலே இருக்கக்கூடியவர். ஆயுதம் வந்து பார்த்திங்கன்னா தண்டாயுதம் வைத்திருக்கக்கூடியவர். துணைவி அப்படின்னு எடுத்துக்கும் போது மாந்தி தேவி, நீலாதேவி என்று சொல்லக்கூடியது. பெற்றோர்கள் எடுத்துட்டோம்னா சூரிய தேவரும் சாயாதேவியும். அதே போல் சகோதரன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா தபதி, சர்வாணி, அதே போல் யமன், யமுனை, இவங்கெல்லாம் மனு, இவங்கெல்லாம் வந்து சனி பகவானுடைய சகோதரர்கள். குழந்தை அப்படின்னு எடுத்துட்டோன்னே மாந்தி என்று சொல்லக்கூடிய குளிகன். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய மிக முக்கியமான சில விஷயங்கள். அப்போ ஒரு ஒரு ஸ்தானத்துக்கும் வரும்போது நமக்கு எப்படி இருப்பார்? பொதுவாக வந்து சனி பகவான் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ராசியில் ஒரு இப்போ இன்னைக்கு வந்து மீன ராசியில் இன்னைக்கு ஜென்ம சனியாக வராருன்னு சொன்னால், இப்போ மீன ராசியிலேருந்து இப்போ அடுத்து மேஷ ராசிக்கு வராருன்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப அந்த ஸ்தானத்துக்கு வரும்பொழுது முப்பது வருஷம் ஆகும். அதனால தான் முப்பது வருஷம் வரைக்கும் வாழ்ந்தவனும் இல்லை, முப்பது வருஷம் வரைக்கும் விழுந்தவனும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏழரை சனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழரை சனி அப்படின்னு சொல்லும்போது பொங்கு சனி ரெண்டரை வருஷம், மங்கு சனி ரெண்டரை வருஷம், பாத சனி மூன்றரை வருஷம். இந்த பாத சனியோட இந்த ரெண்டரை வருஷம் சனி பகவான் விட்டு போடு. பொங்கு சனி, மங்கு சனி, பாத சனியாக விட்டு போகிறது. அதனால தான் ஏழரை சனி அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற கிரகங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்தில் ஒரு நாள், ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை, மாதத்தில் ஒரு தடவை, ரெண்டே கால் நாளுக்கு ஒரு தடவை கிரகங்கள் மாறும். ஆனால் சனி பகவான் அப்படி கிடையாது, மெதுவாக தான் வருவார். மந்தகாரகன்னு பேர். ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு வரத்துக்கு ரெண்டரை வருஷம் ஆகும். வந்து உட்கார்ந்தாலும் ஸ்ட்ராங்காக உட்காருவார். சனி கொடுக்க யாருக்கு எடுக்க, சனி பகவான் மாதிரி கொடுக்கறவரும் கிடையாது, கெடுக்கிறவரும் கிடையாது. சரியான நீதிமான் யாருன்னு கேட்டால் அவர் தான், நேரம் பார்த்து செய்யக்கூடியவர். இன்றைக்கும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்ணால் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இன்றைக்கி கும்பமேளால இன்றைக்கி வந்து இப்போ சாதாரண ஒரு ருத்ராட்சமால ஒரு சாதாரண விற்கக்கூடிய ஒரு பெண் இன்றைக்கி ஒரு பெரிய அளவில் வந்திருக்கா. எதுக்கு அப்படியே வித்துட்டு போயிருக்கலாமே, எதுக்கு ஒரு பெரிய லெவலில் அந்த பொண்ணு வரணும்னு சொல்லுங்கள். அதுதான் நேரம், அந்த சனி பயிற்சி வரக்கூடிய நேரம் அப்படிங்கிறது, அதுதான் அந்த டைம் அப்படிங்கிறது. அப்போது ஒவ்வொரு ராசிக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்கார், எந்தெந்த ஸ்தானத்தில் இருந்து என்னென்ன பலன் கொடுக்குறாரு அப்படிங்கிறது மிக முக்கியமானது. எந்தெந்த ஸ்தானத்துக்குள்ள என்னென்ன பலன்களாக வந்து கொடுக்குறார். இப்போ மேஷ ராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது விரய சனியாக வர்றார், கவனமாக இருக்கணும், விரய சனியாக வர்றார். ரிஷப ராசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லாபச்சனியாக வர்றார். மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கர்மச்சனியாக வர்றார். கடக ராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது பாக்கிய சனியாக வர்றார். அதே போல் சிம்ம ராசிக்கு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அஷ்டம சனியாக வர்றார். கன்னியா ராசிக்கு எடுத்துட்டோம்னு சொன்னால் கண்ட சனியாக வர்றார். துலா ராசிக்கு ரோக சனியாக வர்றார். இப்போ அதே போல் விருச்சிக ராசிக்கு பஞ்சம சனியாக வர்றார். தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக வர்றார். மகர ராசிக்கு சகாய சனியாக வர்றார். கும்பராசிக்கு பாத சனியாகவும் மீன ராசிக்கு ஜன்ம சனியாகவும் சனி பகவான் பிரவேசிக்கிறார். இதுதான் அந்த அந்த ஸ்தானத்துடைய பலன்கள். அப்போ ஒவ்வொரு இப்போ இப்போ நான் சொல்கிறேன், இப்போ விரயச்சனின்னா விரயச்சனி என்ன பண்ணும் மேஷ ராசிக்கு, அதே போல் ஜன்மசனின்னு மீனராசிக்கு ஜன்மசனின்னா ஜன்மசனி என்ன பண்ணும் அப்படிங்கிறத அடுத்தடுத்து நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகப்படி ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், டைம் இதெல்லாம் நீங்கள் எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு சிறிய கட்டணத்தோடு அனுப்பி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த இதோடைய பரிகாரம் இன்னும் இருக்குது. நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அதற்கு உண்டான தீர்வு உங்களுக்கு கிடைக்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சுவாமி, நான் இதை பற்றின த விஷயம் இன்னும் நான் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறேன், மேஷராசியை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், விருச்சிக ராசியை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், சிம்மராசி பற்றி நான் தெரிஞ்சுக்கணும்னு விஷயம் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கமெண்ட்ஸில் சொல்ல சொல்ல உங்களுக்கு அதற்குண்டான ரிப்ளை உங்களுக்கு வரும். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் சிறிய கட்டணத்தோடு உங்கள் சுய ஜாதகத்தை தெரிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் பரிகாரம் நீங்கள் செய்து கொள்ளலாம். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு சனி மகா பயிற்சி எப்படி இருக்கும்? ரிஷபராசிக்கு கிருத்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரம், ரிஷபராசி என்ன மாதிரியான சூழ்நிலைகள் எப்படி இருக்கும்? அடுத்து வரக்கூடிய இந்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கு ரிஷபராசிக்கு எப்படி இருக்கும்? தன் உழைப்பில் வாழ்வை உயர்த்தி கொள்வார் அப்படின்னு சொல்லலாம். உங்களோட உழைப்பில் தான் உங்கள் வாழ்வு வாழ்க்கையை உயர்த்திக்கணும். பேச்சில் ஆவேசம், ரொம்ப ஆவேசமாக பேசுவீங்க. செயலில் மந்தம் உண்டு. நீங்கள் செய்யக்கூடிய செயலில் சிறு சிறு மந்தங்கள் உண்டு. சொந்த தொழில் வியாபாரம் உயர்வு. உத்தியோகம் தொடர்பான வெளியூர் பயணம் அதிகமாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சில நேரத்தில் பொறுப்புடன் இருக்கிறது நல்லது. உங்களை பாதி பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இப்படி பொறுப்பு இல்லாமல் சுற்றின்னு இருக்கே அப்படின்னு கேட்பாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தற்போது இனிமேல் பொறுப்பில்லாதவர்கள் கூட இனிமேல் பொறுப்புடன் செயல்படுறதுக்கு உண்டான உத்வேகம் வரும். இவ்வளோ நாள் எப்படி இருந்தாங்க தெரியாது. ஆனால் இதுக்கப்புறம் ஓரளவுக்கு இனிமேல் நம்ம சில விஷயங்கள்லாம் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல யோசிக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது நிறையா வரும். அதே போல் சிறந்த நிர்வாகி, நீங்கள் புரிந்து கொண்டு வாழ்ந்தால் இழந்த க பொருட்கள், இழந்த கடன் எல்லாமே திரும்ப வரத்துக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. தவறான வழியில் பணத்தை செலவு செய்யக்கூடாது. சில கணவன்மார்கள் பொறுப்பு இல்லாமல் இருப்பது வீண் சண்டைக்கு வழிவகுக்கும். ஆண்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப பொறுப்புடன் செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த சனிப்பெயர்ச்சியில் சொல்கிறது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சிறு சிறிய நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு கேட்டால் கணவன் மனைவி அப்படின்னு எடுத்துக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த புரிதல் இருந்தது அப்படின்னு சொன்னால் பிரிவு வராது. அது ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா உங்களுக்கு நல்ல ஸ்தானத்தில் சனி வரும்பொழுது நீங்கள் அதை கரெக்டாக கொண்டு போகிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தீய நண்பர்களை விட்டு புதிய நண்பர்கள், நல்ல நண்பர்கள், நல்ல விஷயங்கள் அப்படின்னு உங்கள் ஜாதகப்படி நீங்கள் போகிறது அப்படிங்கிறது நல்லது. நீங்கள் உங்கள் உழைப்பால் மட்டுமே பணம் சொத்து அடைய முடியும். உங்களுக்கு உழைப்பு இல்லைன்னா எதுவுமே முடியாது. அதே போல் நீங்கள் இது நிர்ணயிக்கப்பட்ட விதி அமைப்பு ஆகும் அப்படின்னு சொல்லலாம். எதையும் புரிந்து கொண்டு செயல்பட்டு வாழுங்கள். கணவன் மனைவி ஒற்றுமை உண்டு. கோர்ட்டு கேஸ் விரைந்து முடியும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மாணவ மாணவிகள் படிப்பில் அதிக முக்கியத்துவம் தருவார்கள். மேற்படிப்புக்காக வெளிநாடு செல்லக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வரும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப பெண்கள் தெரியாத விஷய தெரியாத நபர்களை முதலில் குடும்பத்தில் சேர்க்க வேண்டாம். உங்களுக்கு தெரியாத நபர், புதிய ஆண் நண்பர்கள் அப்படின்னு சொன்னால் அவங்கள வீட்டில் சேர்க்க வேண்டாம். என்ன யாரை எப்படி வச்சுக்கணுமோ அந்த அளவில் இருந்துன்னு சொன்னால் பெண்களுக்கு கெட்ட பேர் இல்லாமல் இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஷேர் மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாபம் தரக்கூடிய சூழ்நிலை உண்டு. பூர்வீக சொத்து அப்படிங்கிறது கைக்கு வரக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. விவாகரத்து அப்படின்னு சொல்லும்போது சில விஷயங்கள் அப்படிங்கிறது தடைப்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. ரொம்ப சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தடைப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். அலைச்சல் திருச்சல் அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா வேலை விஷயமாகவும் அலைச்சல் அதிகமாக இருக்கும், வெளியூர் பயணங்களும் அதிகமாக இருக்கும். வேலை வாய்ப்பு தேடி வரும். சில பேர் நான் வேலை விஷயமா நான் எழுதி போட்டிருக்கேன், சில விஷயங்கள் செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொன்னால் தேடி வரும். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா குலதெய்வ வழிபாடு நீங்கள் வந்து கொஞ்சம் சில விஷயங்கள் செய்யாமல் இருக்கீங்க, அதை செஞ்சு முடிங்க. அரசாங்க உத்தியோகம் கூடி வரத்துக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சொந்த தொழில் நன்கு விருத்தி அடையும். நல்ல சொந்த தொழிலையே இன்னும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போவீங்க. அதே போல் தொழில் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். அதே போல் தங்கம் வெள்ளி வியாபாரம் செய்யப்படுபவர்களுக்கு நல்ல சிறப்பான ஒரு காலமாக இருக்கும். அதே போல் உங்கள் இஷ்டம் போல் இல்லாமல் குடும்பம், மனைவி, பிள்ளைகள் என பொறுப்புடன் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த லாபஸ்தான சனி அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு எதுக்கு செலவு பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத உங்களோட சமயோஜித புத்தி உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் தந்தை நோய் சுகவீனம் ஏற்படும், அப்பாவுக்கு உடல்நிலை பாதிப்பு சுகவீனம் ஏற்படும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மனைவி மாமியார் சண்டை அப்படின்னு வரும்போது வந்து மறையும். சிறு சிறு மனக்லேசங்கள், சிறு சிறு சண்டைகள் வந்து மறையும். அதே போல் சகோதரன் பிரச்சனைகள் வரும். இப்போ ரிஷபராசி சகோதரன் யாராவது வீட்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சகோதரன் பிரச்சனைகள் வரும். நீ கொடுத்த நான் கொடுத்தேன் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து மறையும். அரசியல் வீண் பேச்சு குறைத்து செயலில் ஈடுபடுவது நல்லது. அதே போல் அதிர்ஷ்டத்தை நம்பி வாழ வேண்டாம், உங்களது உழைப்பை நம்பி வாழ வேண்டும்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா ஒரு சில நேரங்களில் அதிர்ஷ்டம் தேடி வரும். சில நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட உழைப்பு தான் உங்களுக்கு கை கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அரசாங்க வேலை நல்ல கவனம் தரும். காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு இடம் மாற்றம், தனக்கு விரும்பத்தகாத இடம் மாற்றம் சில விஷயங்கள்லாம் ஏற்படும். கருப்பு சிகப்பு ஆகாது, கவனமாக இருக்கணும். பதினோரு வாரம் எள்ளு தீபம் போட வேண்டும். அன்னதானம் க அன்னதானம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கடைசி வாரம் போடலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா புண்ணிய ஸ்தலம் சென்று வர்றது நல்லது. தொண்ணூறு பர்சன்டேஜ் வரைக்கும் ஜாதகத்தில் நன்னா இருக்குது. இந்த சனி பயிற்சி தொண்ணூறு பர்சன்டேஜ் வர வரையில் ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு முறை நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் ரிஷபராசிக்கு ஒரே ஒரு முறை நீங்கள் போயிட்டு வந்தால் போதும். மதுரையில் சோழவந்தானில் இருக்கும் சுயம்பு சனி பகவான் ஆலயம் சென்று வர நிறைய திருப்பம் உண்டு. சோழவந்தான்ங்கிற ஊரில் மதுரையில் சுயம்பு சனி பகவான் இருக்கார். ரிஷபராசிக்காரர்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அதீத நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். சனி பயிற்சி உங்களுக்கு சுபமாக இருக்கும். சுபம். வாழ்க வளமுடன்.